Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் dr.v.s.natarajan, முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். இப்போ வந்து இன்றைக்கி எடுத்துக்கிட்ட டாபிக் கொஞ்சம் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு low BP, low sugar, low sodium எல்லாத்துக்கும் லோ தெரியும். ஆனால் லோ கால்சியம்னு ஒன்று இருக்குது. அதாவது சுண்ணாம்பு சத்து குறைவாக இருக்குது. அதை பற்றி நிறைய தெரியல. பட் அது it's very very important know about that. அதனால மேஜர் ப்ராப்ளம் இல்லைன்னா கூட சில திடீர்னு கால்சியம் லோவாயிரும். அது எதனால் லோ கால்சியம் வருது, அது என்ன ட்ரீட்மெண்ட்ங்கிறத நம்ம இந்த இதில் பார்க்கலாம். கால்சியம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட், உடம்புல ரொம்ப ரொம்ப அவசியம். அது போனுக்கும் பல்லுக்கும் ஒரு செய்து உதவுது. அந்த கால்சியம் என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னால், ஒரு ஹார்ட் ப்ராப்பர் இயங்கிறதுக்கு கால்சியம் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ சில பேருக்கு லோ கால்சியமோ ஹை கால்சியம் போயிட்டுனா ஹார்ட் டிஸ்டர்பன்ஸாக வரும். ஒரு பிளட் ஏதாவது பிளட் லீக் ஆச்சுன்னா அது ஒன்று கிளாட் பண்ணுறது மெக்கானிசம் இருக்குது. ஒரு பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்பராக போகிறதுக்கு கால்சியம். இந்த கால்சியம் ஃபங்க்ஷன்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். சரி, கால்சியம் குறைவாக இருக்குன்னா என்ன சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு ஜென்ரலாக நீங்கள் எடுத்து முடி பார்த்தீங்கன்னா அதிலே சொல்லி போடலாம். முடி நல்லா சாஃப்டாக கலராக இருக்கிற முடி வந்து ரொம்ப கோர்ஸாக, ரொம்ப ட்ரையாக, ரொம்ப பிரிட்டலாக இருக்கும். ஸோ முடி வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக நார்மல் முடியாக இருக்காது. அடுத்த நகத்தில் பார்த்தீங்கன்னா நகத்தில் பிரிட்டலாக இருக்கும். நெய்லாம் ஈஸியாக உடையிற மாதிரி இருக்கும், கோடு கோடாக இருக்கும், நெய்யில் பிரிட்டலாக இருக்கும். அப்புறம் பாடியில் ஒரு ட்ரைனஸ் இருக்கும். இது இல்லாமல் ஒரு ஜென்ரல் வீக்னஸ் இருக்கும். போன் வீக் ஆயிரும். போன் வீக் அப்படின்னா that we call osteoporosis. அது வந்து போன் வீக்னஸ் என்ன சிம்டம்னு ஒரு ஜென்ரல் பாடி பெயினாக தெரியும். இது இல்லாமல் சில பேர்த்துக்கு என்னன்னா மென்டல் டிஸ்டர்பன்ஸ், ரொம்ப லோ கால்சியம் தொடர்ந்து இருந்தது வச்சுக்க, ஒரு மென்டல் கன்ஃபியூஷன், ஹாலுசினேஷன், டிப்ரெஷன் மாதிரிலாம் வர வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு வலிப்புன்னு கூட வரலாம். Low calcium can also produce fits. இப்படி லோ கால்சியமில் பல தொல்லைகளாக வர வாய்ப்பு உண்டு. வேறு யார் யாருக்கெல்லாம் கால்சியம் லோ அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தைராய்டு கிளாண்ட் ஆப்ரேட் பண்ணவங்களுக்கு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் முந்தைய தைராய்டு ஆப்ரேட் பண்ணிருப்பாங்க, சேர்த்து பேரா தைராய்டு கிளாண்ட் ஆப்ரேட் பண்ணிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக லோ கால்சியம் வரும். அடுத்து பேராதைராய்டு ஹார்மோன் சரியாக ப்ராப்பராக ஃபங்க்ஷன் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, அப்பவும் கண்டிப்பாக லோ கால்சியம் வரலாம். வெளியே யாரும் சன்லைட் நிறையா போகல, சன்லைட் எக்ஸ்போஸ் கிடையாது, வைட்டமின் D3 கிடையாதுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக கால்சியம் குறைவாக தான் இருக்குது. இது இல்லாமல் சில ட்ரக்ஸ்னாலையும் வரலாம். முக்கியமாக இந்த ஸ்டீராய்டு மாத்திரை சாப்பிட்றவங்க, இந்த குளோரோக்கின் மாத்திரை நாங்கள் மலேரியா கொடுப்போம், இது சாப்பிட்டாலும் வந்து கால்சியம் குறைவாக இருக்கும். சில பேர்த்துக்கு எந்த காரணமும் இல்லாமல் இருக்கலாம். சில பேருக்கு பரம்பரையாக லோ கால்சியம் வரலாம். ஸோ கால்சியம் வரத்துக்கு, லோ வரத்துக்கு பல காரணங்களை சொல்லிட்டு அது கண்டுபிடிக்க ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணுங்கள். Blood calcium, serum calcium 8.8 மில்லிடிஎல் வந்துன்னா அது லோ கால்சியம் எடுத்துக்கலாம். இது என்ன சிகிச்சைன்னு பார்த்தோம்னா, எதனால் வரும் காரணம்னு பார்க்கணும். சப்போஸ் தைராய்டு ஆப்ரேட் பண்ணி தானே வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து தைராக்சின் ஹார்மோன் கொடுக்க வேண்டியிருக்கும். இல்லை சில பேர்த்துக்கு வந்து மாத்திரைனால் இருக்கும், ஸ்டீராய்ட்ஸு, குளோரோக்கின்னா அந்த மாத்திரை நிறுத்தினா போதும். இல்லை ஒன்றுமே இல்லை, எல்லாம் நார்மலாக இருக்குது, ஸ்டில் கால்சியம் லோன்னா முதல்ல சன்லைட் எக்ஸ்போஸ் பண்ண சொல்லுங்கள். இப்போ இந்த லோ கால்சியம் நிறைய பேர் சன்லைட்டுக்கு வெளியே போயிருக்க மாட்டாங்க. Daily morning and evening just at least 20 minutes morning, 20 minutes evening sunlight expose பண்ணாங்கன்னா வைட்டமின் D3 போய் கால்சியம் அப்சர்வ் பண்ணி ஹெல்த் அப்சர்வ் கால்சியம் வந்து இன்னும் போன் பல்லுகள்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணிடும். இல்லை அது போய் பார்த்து என்ன முடியல அப்படின்னா நீங்கள் வந்து கால்சியம் மாத்திரையை கொடுக்கலாம். அது 1 கிராம் கால்சியம் பர் டேன்னு தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வரலாம். இது வந்து டேப்லெட்டாக விற்கிது, ஸ்ப்ரேவாகவும் இருக்குது, இன்ஜெக்ஷனாக இருக்குது, எது வேணாலும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் ஃபேமிலி டாக்டர் கன்சல்ட் பண்ணி நீங்கள் அதை சாப்பிடுங்க. ஸோ டயட்டில் நம்ம கொஞ்சம் மாற்றி பார்க்கலாம். நிறைய பேர் இந்த கால்சியம் ரிச்சான டயட் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. மெயினாக easiest way to high calcium only வந்து மில்க்கு. டெய்லி மார்னிங் ஒரு கப்பு, நைட்டு ஒரு மில்க் ரெகுலராக சாப்பிட்டாங்கன்னாவே எனக்கு கால்சியம் வந்துடும். இல்லை எனக்கு மில்க் ஒத்துக்காது சார், மில்க் அலர்ஜினா நீங்கள் கேர்டு சாப்பிட்லாம், அது ஒன்றும் தப்பு இல்லை, கேர்டு சரி சாப்பிட்றலாம். இந்த கீரைகள் தான் பெஸ்ட்டு கால்சியம். ஸோ 10 ரூபாய்க்கு ஒரு கீரை கட்டுவாங்கன்னா அதில் அவ்வளோ கால்சியம் இருக்குது. அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, எல்லா கீரையிலையும் வெரி ஹை கால்சியம். இதோட இன்னும் மேக்ஸிமம் இருக்குன்னா கருவேப்பிலை, அதான் ஆச்சரியமாக இருக்கும். நம்ம வேண்டான்னு தூக்கி போடுற கருவேப்பிலை தான் அவ்வளோ கால்சியம் இருக்குது. இனிமேல் கருவேப்பிலை தயவுசெய்து தூக்கி போடாதீங்க. அடுத்து வந்து சிறுதானியங்கள், அந்த கம்பு, ராகி, சோளம் எல்லாத்துலேயும் ஹை கால்சியம் கண்டென்ட் இருக்குது. அப்புறம் இது இல்லாமல் கொட்டை வகைகள், பாதாம், பிஸ்தா, முந்திரி, எல்லா கொட்டை வகைகள்லையும் வந்து நம்மளுக்கு ஹை கால்சியம் இருக்குது. சில நான்வெஜ் எடுத்தோம்னா நண்டு, மீன், இறால், இதெல்லாம் கால்சியம் நிறையா இருக்குது. ஸோ இவ்வளோ நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ லோ கால்சியங்கிறது ரொம்ப திடீர்னு வர ப்ராப்ளம் இல்லை, நாள் பட்ட நாள் வர ப்ராப்ளம் தான். ஒரு முடியெல்லாம் ஒரு மாதிரியாக போச்சு, நகையெல்லாம் ஒரு மாதிரியாக வந்துடுச்சு, உடம்பு வலிக்கிற மாதிரி உடம்பு வலிக்குதுன்னா உடனே ஒரு கால்சியம் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஃபேமிலியோட கன்சல்ட் பண்ணி நான் சொன்ன வகையில் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக கால்சியம் நார்மலாக வந்துடும், நம்ம நலமாய் வாழ முடியும். நன்றி, வணக்கம். இது poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.